வணக்கம் நண்பர்களே. கடன் வாங்காத ஒரு சமூகம், கடன் வாங்காத ஒரு அடுத்த தலைமுறையை நம்மால் உருவாக்க இயலுமா? இந்த வீடியோவை ஒரு பேங்கர் பார்த்தாங்கன்னா, ஒரு Bank மேனேஜர் பேங்க்ல பார்த்தாங்கன்னா, கடன் வாங்காத ஒரு சமூகம் உருவாச்சுன்னா வங்கிகள் திவாலாயிரும். வங்கிகள் வந்து டெபாசிட் மட்டுமே வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆவாங்க? கடன் கொடுக்காம, கடனை கொடுத்து ஒழுங்காக வட்டியை வாங்கினா தான் வட்டி வருவாயில் தான் வங்கி பொருளாதாரமே இருக்குது. சுருக்கமாக தான் ஒரு கூட தான். ஆனால் நீங்கள் கடன் வாங்குவது என்பது ஒரு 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 செய்யக்கூடாத தவறாக ஒரு பல தலைமுறைகளாக நமக்கு ஒரு பழக்கம் சொல்லி கொடுத்து வந்திருக்கிறாங்க, பழக்கி வந்திருக்கிறாங்க. ஆனால் கடன் வாங்குறதுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் வங்கிகள். இந்த இரண்டுக்குமான முரண்களை பாருங்கள். இந்த இரண்டுக்கும் இடையில ஒரு பொது காரணி ஒன்று இருக்குது. ஆனால் இது ரெண்டு பேருமே பார்க்கறது இல்லை. சமூகம் இந்த கடன் வாங்கணும்னு முடிவு போடுறவங்க Bank இல் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்குறாங்க. இவர்கள் இவருக்கு எப்படியாவது கடனை கொடுத்து நம்ம வட்டி வருவாய் எப்படி வரும், வட்டி எப்படி வாங்கலாம். எங்காவது வங்கிகள் வந்து தொழில் முன்னேற்ற பயிற்சிகள் என்று கொடுக்குறார்களா? நீங்கள் பாருங்கள். ஏன்னா அவங்க கொடுக்குற பணம் ஒரு வியாபாரத்துக்கு போகுது, இல்லை தனிநபர் தேவைகளுக்காக கூட போகுது. தனிநபர் தேவைகளுக்காக வாங்குகிற கடன்கள் வரா கடன்களாக மாறுகிறதா, அல்லது வியாபாரிகள் கொடுக்கக்கூடிய கடன்கள் வராத கடன்களாக மாறுகிறதா, அல்லது உற்பத்தியாளர்கள், தொழிற்சாலை நடத்துபவர்கள், இண்டஸ்ட்ரீஸ், ப்ரொடக்ஷனுக்கு நம்ம கொடுக்குற பணம் வராத பணமாக மாறுதா அப்படின்னு நீங்கள் ஒரு அனலைஸ் எடுக்க சொல்லுங்கள் வங்கியை, அதில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இதில் எது குறைபாடு இருக்கிறது, எதுலேயோ போதாமை இருந்தால் அந்த போதாமையை நீக்கி அவர்களுக்கு போதுமான சக்தி கொடுத்தால் இன்னும் வங்கி பொருளாதாரம் கூடும். ஆனால் இது சமூக காரணிகளில் தனிநபர் கடனாக வாங்குபவர்கள் சில சமயங்களில் அவர்கள் திரும்ப செலுத்த முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வாழ்க்கை நிகழ்வு நடந்து விடுகிறது. இது ஒரு பக்கம். வியாபாரத்தில் இந்த பிஸ்னஸ் ரிஸ்க், மேனேஜ்மெண்ட் ரிஸ்க் இதெல்லாம் இருக்குது. இதில் தவறுறவங்க வரா கடன் கொடுக்க முடியாத இடத்துக்கு போயிடுறாங்க. வராத கடன் சொல்ல, கடன் கொடுக்க முடியாத இடத்துக்கு போய் திருப்பி செலுத்துகிற இடத்துக்கு போயிடுறாங்க. இண்டஸ்ட்ரி ஆரம்பித்தவங்க, ப்ரொடக்ஷன், இந்த ப்ரொடக்ஷன் உற்பத்தி செய்கிறவங்க உற்பத்தி செய்யும் திறன் இருக்கும். ஆனால் மார்க்கெட்டிங் செய்யும் திறன் இல்லை என்றாலோ, இல்லை அதற்கான தளங்கள் அவர்களுக்கு சரியாக கிடைக்கலைனாலோ அவங்களும் கடனை திருப்பி செலுத்தும் திறனை இழந்தவர்களாக அறிவிக்கப்படுவார்கள். இங்கு இருக்கிற சிபில் அப்படின்னு ஒரு குறியீடு இருக்குது. இந்தியாவில் இருக்குது. அது ஐரோப்பியாவிலேருந்து, ஐரோப்பிய கண்ட நாடுகளிலேருந்து கடனாக பெற்ற ஒரு அறிவு தான் அது சிபில். அந்த சிபில் என்னென்னா திரும்ப செலுத்தும் திறனை அளவிடுவது. எப்படி அளவிடுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்குள்ள காரணிகளே வேறு. இத்தனாம் தேதிக்குள்ளே இதை செலுத்தினா இப்படி, செட்டில்மெண்ட் பண்ணிட்டா இப்படி, ரொம்ப நாள் கடனை கட்டாமல் இருந்தால் இப்படி, அல்லது அவங்களுக்கு கொடுத்த கடனை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதும் இப்படி. இதையெல்லாம் இவங்க எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு மதிப்பெண் வச்சுருக்காங்க. அந்த மதிப்பெண்ணை வச்சு ஒரு மதிப்பெண் போடுவாங்க. இந்த மதிப்பெண்ணை வச்சு இப்போ வங்கிகள் உங்களுக்கு பெரும்பான்மையாக கடன் கொடுக்குது. சில வங்கிகள் இருக்காங்க, அவங்க கடன் கொடுக்கறது வந்து இந்த சிபில் மதிப்பெண் வச்சு கொடுக்கறது இல்லை. ஆனால் கடனும் வங்கிகளும் ஒன்றுக்கொன்று இணையான தளத்தில் செல்பவை. இது யாருக்கு கொடுக்கிறது, எப்படி அவர்களிடமிருந்து பணத்தை திருப்பி எடுத்துக்கொள்கிறது அல்லது பெற்றுக்கொள்கிறது என்பதில் தான் இந்த சமூக காரணிகள் அடங்கியிருக்கிறது. இதில் மிகப்பெரிய பொருள் அடங்கிய விஷயம், தனிநபர்களிடம் அதிக வட்டி தரும் தனிநபர்களிடம் சிக்கிய சினிமா பிரபலங்கள் தற்கொலை செய்து கொண்டதையும் இந்த சமகாலத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நூற்றாண்டிலேயே நடந்திருக்கிறது. வெளியில் தெரியாத எத்தனையோ பிரபலமானவர்கள் தன்னைத்தானே மாய்த்து கொண்டு தனிநபரிடமிருந்து கடன் வாங்கி அதுவும் நடந்திருக்கிறது. ஆக இந்த கடனை வாங்குவதும் திருப்பி செலுத்துவதும் என்பது ஒரு பெரிய கலை. தொடர்ந்து இந்த கடன் திருப்பி செலுத்தாத தன்மை ஏன் உருவாகிறது, அந்த கடன் எப்போது கஷ்டமாகிறது, கடன் எப்பொழுது இவர்களை கழுத்து நெரிக்கும் கயிறாக மாறுகிறது, இதற்கான காரணிகள் என்ன, இந்த காரணிகளை தவிர்ப்பதும் எதிர்காலத்தில் இப்படி ஒரு ஆபத்தான பாதையில் நம் அடுத்த தலைமுறை விடுவதும் இல்லாமல் ஒரு ஆபத்தான பாதையிலிருந்து விலகி ஆரோக்கியமான பொருளாதார சூழலில் எப்படி கொண்டு செல்வது. தொடர்ந்து சேனல் பாருங்கள். சேனலில் இது குறித்து நிறைய வீடியோக்கள் முன்னாடி வெளியிட்டிருக்கேன். இன்னும் வீடியோக்கள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.